நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு பிடிச்ச விஷயங்களை பிடிக்க பிடிக்க அந்த பிடிப்பிலேயே நாம் தவிக்கிறோம். புத்தர் சொன்னார், விட்டுவிடு. ஆனா அது எப்படி? இந்த சாமியார் தண்டம் கதை உங்களுக்கு அதை தெளிவா புரிய வைக்கும். ஒரு பிரபலமான சாமியார் பல வருடங்களுக்குப் பிறகு அவர் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டார். அவர் கையில் தண்டம் வைத்துக் கொண்டு செல்வதுதான் வழக்கம். அந்த தண்டம்தான் அவருக்கு மிக அருகிய நண்பர் போல இருந்தது. எங்க போனாலும் அந்த தண்டம் அவரோட துணை. ஒரு நாள் அவர் ஒரு ஆற்றங்கரை அருகே தங்கினார். அங்கே இருந்து நதி கடக்கணும். ஆனால் தண்ணி கொஞ்சம் ஆழமாயிருந்தது. தண்டம் கொண்டு தண்ணி அளவு பார்ப்பது போல் பார்த்தார். பின்னர் தண்ணியை கடக்க ஆரம்பித்தார். நடுவில் போகும்போது தண்ணி அதிகமாயிற்று. தண்ணி தண்டத்தை பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சது. தண்டத்தை விட்டா தப்பிக்க முடியும். ஆனால் அவர் தண்டத்தை விட மனமில்லை. அந்த பிடிப்பு அவனோட உயிரையே ஆபத்திலாக்க ஆரம்பிச்சது. தண்ணி இழுத்தது, மூச்சு முட்டியது, தள்ளாடினார். பின்னர் கடைசியில் உயிரை காக்க வேண்டிய போராட்டத்தில் தண்டத்தை விட கட்டாயமான நிலை வந்தது. தண்டத்தை விட்டதும் தண்ணி ஓடியது. அவர் உயிரோட மீண்டு வந்தார். அந்த சம்பவம் நடந்த பிறகு சாமியார் சிந்தனை செய்தார். என் உயிரை தப்பிக்க இந்த தண்டத்தை விட்டேனே. ஆனால் வாழ்க்கையிலும் இப்படித்தான். பல விஷயங்களை பிடிக்கிறோம். பிடிக்க பிடிக்க அதுவே நம்மை அழிக்க ஆரம்பிக்கும். விட்டுவிட கற்றுக்கொள்ளணும். வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டு விடுறதால தான் நமக்கு அமைதி கிடைக்கும். பிடிக்கிறதில்ல. சந்தோஷத்துக்கும் அமைதிக்கும் இடையில் இருக்கும் ஒரு ரகசியம் இதுதான். விட்டுவிடும் புத்தி நம்மை காப்பாற்றும். இதுதான் சாமியார் தண்டம் கதையின் உண்மை பாடம். நீங்க ஏதாவது பிடிப்பில் சிக்கி போராடுறீங்களா? கீழ கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இதை போன்ற இன்னும் பல புத்தர் ஞான கதைகளுக்காக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.